ஆட்டோவில் ஆரஞ்சு ஜூஸ் கூடுதல் வருமானத்திற்கு புதுவித யுக்தியை கையாளும் kilakkarai ஆட்டோக்காரர். இப்படியும் சம்பாதிக்கலாம். kilakkarai இஸ்லாமிய கல்வி சங்கம் சார்பாக நடைபெற்ற இஸ்லாமிய தெருமுனை பயான் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. kilakkarai Mohammed Sadak பொறியியல் கல்லூரியில் இன்றைய காலத்திற்கு ஏற்றவாறு கட்டிட வடிவமைப்பின் தொழில்நுட்பங்களின் சிறப்பு பற்றிய ஒருநாள் கருத்தரங்கு. கீழக்கரையில் தமுக மமக சார்பில் தேவையுடையவருக்கு தையல் மெஷின் வழங்கப்பட்டது. இந்திய மலேசிய முஸ்லிம்களின் பண்டைய உறவு பற்றிய ஆவணப்படம் மலேசிய அரசு சார்பாக விரைவில் வெளியீடு. kilakkarai வரலாற்று ஆய்வாளர்களுடன் மலேசிய அரசு கலந்தாலோசனை. சிங்கக் கொடியுடன் பல நாடுகளுக்கு கப்பலோட்டிய கீழை மன்னர்கள் வாழ்ந்த வீடுகளில் குப்பை மேடுகளா? அதிர்ச்சியில் உறைந்த மலேசிய வரலாற்று ஆய்வாளர்கள். வள்ளல் சீதக்காதி சாலையில் கேட்பாரற்று பல நாள்களாக படுத்துக் கிடக்கும் மின்கம்பம் நிலைநிறுத்த மின்சார வாரியம் முன்வருமா? இதே நிலைதான் கீழக்கரையில் பல இடங்களில். kilakkarai மதராசக்களில் மாவட்ட ஜமாத்தல் உலாமா சபை சார்பாக ஆய்வு நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் நடைபெற்ற வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்க சிறப்பு கூட்டம். தாசில்தார் தமீம்ராசா வாழ்த்துரை. பாம்பனில் 10,000த்திற்கு விலைபோன ருசி மிகுந்த சீலா மீன்.
கீழக்கரை கல்வி தர்ம அறக்கட்டளை KECT மற்றும் அல் மதரசத்துல் முஹம்மதியா நாசா ட்ரஸ்ட் நடத்தும் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள் அறிவிக்கப்பட்டன. கஸ்டம்ஸ் ரோடு பகுதி மக்களின் கஷ்டத்தை போக்கிய நகராட்சிக்கு பொதுமக்கள் நன்றி. கீழக்கரை அல் மதரசத்துர் ராலியா சிறுவர் மதரசாவின் 6ஆம் ஆண்டு நிறைவு விழா சிறப்பாக நடைபெற்றது. பல சிறுவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. கீழக்கரை நகரில் இந்திய தௌஹீத் ஜமாத் மார்க்க விளக்க பொதுக்கூட்டம் அதன் தலைவர் SM Bakar அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கீழக்கரை தாசிம் பீவி அப்துல் காதர் மகளிர் கல்லூரியில் கருவேலம் மரம் ஒழித்தல் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட சதுரங்க கழகத்தின் சார்பாக மாநில செஸ் போட்டிக்கான தகுதி தேர்வு போட்டியாக மாவட்ட அளவிலான 11வது செஸ் போட்டி ராமநாதபுரம் நேஷனல் அகாடமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. சாதாரணமாக சிட்டிசன்கள் செய்து முடிக்க முடியாத வேலைகளை கீழக்கரை சட்ட போராளிகள் பெட்டிஷன்கள் மூலம் செய்து முடிக்கிறார்கள். கோடிக்கணக்காக செலவு செய்து போடப்பட்ட ரோடுகளை அலட்சியப்படுத்தும் கட்டிட கான்ட்ராக்டர்கள் மெத்தன போக்கில் கீழக்கரை நகராட்சி. புதிதாக போடப்பட்ட ரோடுகள் பாதுகாக்கப்படுமா? நகராட்சி கண்ணை திறக்குமா? கீழக்கரை சாலைகளில் எங்கு பார்த்தாலும் மணல் ஜல்லி கொட்டி கிடக்கின்றது. இன்று கீழக்கரை சின்னக்கடை தெருவில் விதிமீறிய மணல் லாரி சிறைப்பிடிக்கப்பட்டது. கீழக்கரை நகராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் குறித்த விழிப்புணர்வு கலந்தாய்வு கூட்டம் முஸ்லிம் ஜமாத்தினர் பங்கேற்பு.
2014ஆம் ஆண்டு முதல் கீழக்கரையில் பணியாற்றி வந்த டிஎஸ்பி மகேஸ்வரி விருதுநகருக்கு பணியிட மாற்றம். படிக்க தகுதியில்லை என கைவிடப்பட்ட மாணவரா நீங்கள்? அட்மிஷன் தர நாங்க இருக்கோம். தீனியா பள்ளி கீழக்கரையில் அசத்தும் ஒரு பள்ளிக்கூடம். கீழக்கரையில் 100 ஆண்டுகள் பழமையான வணிக கட்டிடம் இடிப்பு. பேராபத்து ஏற்படும் முன் இடிக்கப்படுவதால் பொதுமக்கள் நிம்மதி. கீழக்கரை தாலுகாவிற்கு நேரடி பஸ் வசதி கோரி மனு. எக்குடி கிராம மக்கள் சார்பாக முஸ்லிம் ஜமாத்தினர் பாராளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜாவை சந்தித்து கோரிக்கை வைத்தனர். கீழக்கரையில் இஸ்லாமிய கல்வி சங்கத்துடன் மதரசாக்கள் இணைந்து நடத்தும் கோடைகால இஸ்லாமிய எழுச்சி முகாம். நாளைய உலகம் நமதாகட்டும். தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் நடத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நடைபெறுகிறது. கீழக்கரையில் தாலுகா அலுவலகம் அருகே குழந்தைகளுக்கான ஆதார் அட்டை எடுக்கும் பணி நடைபெற்றது. இம்மாதத்தில் கடைசி 2 நாட்கள் நடைபெறுகிறது இம்முகாம். கீழக்கரை கண்ணாடி வாப்பா சிறுவர் விளையாட்டு பூங்கா கடற்கரை அருகே இன்று இறந்த நிலையில் அபூர்வ ஆமை ஒன்று கரை ஒதுங்கியது. சேவை செய்ய நகராட்சி தயார், ஒத்துழைக்க பொதுமக்கள் தயாரா? கீழக்கரை ஆணையர் சந்திரசேகர் கீழை நியூஸ் மூலமாக பிரத்யேகமான வேண்டுகோள். மக்கள் ஒத்துழைத்தாலே தவிர நகரை சுத்தமாக வைத்துக் கொள்ள முடியாது. பொதுமக்கள் ஒத்துழைக்க தயாரா?